அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் இருக்கோங்க. இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கோபுரம் திருமஞ்சன கோபுரம். இந்த கோபுரத்துக்கு பக்கத்தில் தான் பார்த்தீங்கன்னா தீப my counter இருக்குங்க. கார்த்திகை தீப பெருவிழா போன மாதம் நடந்துங்க. ஆனால் உடனே மை பிரசாதம் கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதம் ஆருத்ர தரிசனம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அந்த மை பிரசாதம் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இப்போ கோயிலில் மை பிரசாதம் கொடுத்துட்ருக்காங்க. இப்போது நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த கியூ வந்து தரிசனத்துக்கு போகக்கூடிய கியூ இல்லைங்க, இந்த மை பிரசாதம் வாங்குறதுக்கு உண்டான கியூ. நீங்கள் கோயிலில் ஆல்ரெடி இந்த மை பிரசாதத்துக்காக காசு கட்டியிருந்தீங்கன்னா, அந்த டோக்கன் வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து கொடுத்தீங்கன்னா ஒரு மை பிரசாதம் கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு மை பிரசாதம் பார்த்தீங்கன்னா 10 ரூபா, ஒருத்தருக்கு 5 தான் கொடுப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் காசு கொடுத்தும் வாங்கிக்கலாம். போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கவுண்டர் ஃபுல் டே ஓப்பனில் இருக்கும். எல்லாருமே வந்து இந்த மை பிரசாதம் வாங்கிட்டு போயிருப்பாங்க. இந்த வாட்டி கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா டைம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வச்சுட்டாங்க. காலையில் 9 டு 11, மாலை 4 டு 6 இந்த டைமில் மட்டும்தான் மை பிரசாதம் கொடுக்குறாங்க. அதுவும் இருக்கிற வரைக்கும் தான் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அதனால் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கரெக்டாக அந்த டைமுக்குள்ளே போயிட்டு 9 டு 11, மாலை 4 டு 6 இந்த டைமுக்குள்ளே போயிட்டு எவ்வளோ சீக்கிரம் வாங்க முடியுதோ வாங்கிக்கோங்க. ஒருத்தருக்கு 5 கொடுக்குறாங்க. ஒரு தீப மை பிரசாதம் விலை பார்த்தீங்கன்னா 10 ரூபா. இந்த மை பிரசாதம் நீங்கள் நேரில் வந்து மட்டும்தான் வாங்க முடியும். அதுவும் அந்த திருமஞ்சன கோபுரத்தாண்ட ஒரே ஒரு கவுண்டரில் தான் கொடுப்பாங்க. ஆன்லைனோ மற்றபடி கொரியரோ எதுவும் கிடையாதுங்க. நீங்கள் நேரில் வந்து தான் வாங்கணும். இந்த வருடம் கொடுக்கக்கூடிய மை பிரசாதம் இப்படி தாங்க இருக்கும். இந்த மாதிரி அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.